அண்ணன் தெரிய வெளியே மண்டையடே நந்திதா.
நாங்க அப்படியே போயிடுவோம்.
இந்த நகர கைத்து ஓரத்துல வைங்க.
செருப்பு போடு.
ஏன் போற வழியில கவுந்துட்டீங்கன்னா அப்புறம் முள்ளு குத்து.
நான் மேலே ஏறி படுத்துவேன்.
ஏன் எந்த வளத்துக்கு போறிய?
அந்த அறுக்கு வரலாம்.
ஐயோ ஐயோ, அத நினைச்சேன் சிரிச்சேன்.
அதுக்கே பத்த மாட்டுது. ஏன் ஒரு சைடு உட்காராத, கவுந்துரு. நனைஞ்சிருச்சு. ஏன் பிரியா நனைஞ்சிருச்சு.
இறங்கு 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 இறங்கு.
சேலை ஃபுல்லா நனைஞ்சிருச்சு. என்ன நனையுது?
இறங்கு இறங்கு இறங்குடா.
இந்தா போறியே நல்லா தான். அந்த கைத்தை பிடிங்க.
எடுக்க கூடாது.
அப்படி போனா அப்படியே போயிருவேன் வலிஞ்சிட்டு. இந்த சைடு எடுக்க கூடாது. பப்ளா போய் போய் காப்பாத்து போ.
எது முட்டாளா? இப்ப பாரு. ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி.
நல்லா இருக்குல்ல அது? சம்பளம் போட உட்காந்தா இது வேஸ்ட் தான். நடந்துருச்சே பாதி.
அமுங்குது உள்ள.
நானும் அப்ப மாதிரி போவேன்.
உட்காந்துருவா
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
இது என்ன இப்படி பாக்குது? அட அற போத நாயே, ரவுண்ட இன்னொரு குவார்டர் கேக்குதா? இந்த பா இதோட நிறுத்திக்க. மறுபடியும் பிராந்தி பீருன்னு எதிர்பார்த்த முதல்ல கரண்ட் சாக்கு வச்சு எழுப்பி விட்டேன். இப்ப அதே கரண்ட் வச்சு கொண்டே அப்படி உன்னைய. என்ன வருது? குவாட்டர் நினைச்சு வாட்டர் பாட்டில புடிச்சிருச்சு. அடி பாய் சிரிக்கிறா. ஆத்தாள் மகள் ரெண்டு வேடிக்கை பாக்குறாங்களே. குடிகாரன் போய் தொலை.
வண்டி வருமா?
பார்க்கலாம். துண்டான ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. செம ஜாலியா இருந்துச்சு ட்ரிப்பு.
அந்தம்மா போயிட்டு வந்துருவியா?
நான் போக மாட்டேன்.
உன்னை நான்
இங்க வா, சித்தி உன்னை தூக்கிட்டு போ. சித்தி வந்து கயிறை பிடிச்சி கூட்டிட்டு போறேன் வா.
ஆ சரி அம்மா, நான் வந்தா பரவாயில்லையா?
அருண் இங்க வாயேன். இங்க வா அருண்.
ரொம்ப தூரத்துக்கு போயிட்டு இருக்கீங்க. இன்னும் சைதான் பாருங்க. நான் போயிட்டேன்.
வாங்க வாங்க கரைக்கு வாங்க. ஓகே ஓகே,
ஓகே.
இந்த பாரு. ஏய் அருண், நான் அப்படியே பிடிச்சிட்டு போறேன்ப்பா.
ஏய் உனக்கு அதெல்லாம் இதாகாது, உன் வெயிட் தாங்க மாட்டேங்குது.
ஏ
உடன்சன் இதாக தூணணும்.
இங்க நான் கொண்டு போறேன், கொண்டா இந்தா.
இந்த வச்சுக்கோ வச்சுக்கோ.
ஓகே எடுத்துட்டு போ. இல்ல வேணாம். நீ விடு, நீ விடு, நாங்க போயிருவோம், நாங்க போயிருவோம், விடு. நீ விடு, நான் போ.
அட
ஏ கொட்டாங்கி குத்திரப்ப.
அம்மா கவுந்தாச்சு கவுந்தாச்சு.
தேவையா தேவையா தேவையா?
சமக்கடியே விழுந்த பாரு.
தள்ளி விட்றாத, தள்ளி விட்றாத, தள்ளி விட்றாத, தள்ளி தள்ளி விடாத, ப்ளீஸ் ப்ளீஸ் தள்ளி விடாத. தள்ளி விடு.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
அப்படி நின்று நின்று ஒரு ரவுண்ட் போயிட்டு.
கரையில வருது பாரு மீனு. வலி
போயா, உனக்கு தள்ளிடாதீங்க. போ,
அதான் விழுந்தாச்சு. நினைச்சது நடந்துருச்சு அண்ணன்.
ஏன் நிக்க மாட்டேங்குதே?
நிக்காது, நிக்க முடியாது,
வாங்க போ.
ஏய் கரைக்கு போகாத, கரைக்கு போகாத.
நீ ஓட்டல நான் ஓட்டி வந்துமா நான் அப்புறமாட்டிக்கு ஓட்டி
அந்த போய் அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஏய் ஏய், இங்க வாங்க வாங்க, போதும்.
சரி போதும், வா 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 வா. தண்ணி இதாக
மூடிடும்.
இது பூரா ஓட்டமா.
ஓட்டு இல்லாம ஃபுல்லா அரைச்சா கரெக்டா இருக்கும். என்ன இது பத்தியா?
நனைஞ்சிட்டால் அம்மா குளிக்கலாம். அம்மா
மேல இருந்து பாரு, நல்லா பாரு. முதல்ல பாரு, அப்புறம் முதல்ல தூக்கலாம். போ போ போ, அங்கிட்டு போ, பின்னாடி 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 போ. பாரு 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 பாரு. ஓடு ஓடு ஓடு, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ, விட்டுறாத.
எனக்கு உச்சம் வேற வருதே. ஐயோ
அப்படியே போ.
விட்டோம்னா அவ்வளவுதான் வந்துருவேன்.
ஆன் பண்ணவே இல்லடி தங்கமே.
சொல்லிக்கிட்டு இருக்கா, பிடிக்கிறாங்க. அது துணி வச்சு மாமா மாமாவா சித்தப்பா சித்தப்பாவாய் பிடிக்கணும்னா உங்க கையில அவுத்து பிடிங்க.
சித்தப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க நினைக்கிறேன். ஏதோ வெள்ளி மீனாமா.
சரி இந்தா, இதெல்லாம் நான் உள்ள விட்டுருவோமா?
ஏய் நான் பார்க்குறேன், கொண்டாங்க.
இந்த இருக்கு பாருங்க. ஏய் காலை கொண்டாங்க.
நான் பார்க்குறேன் வாங்க.
நீ ஒரு முனிய போடுங்க.
ஸோ இப்போ வந்து வெள்ளி மீன் அப்படின்ட்டு ஒரு மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
என்னாச்சு? நாயா
அவனை மட்டும் தான் கவர் பண்ணுவேன் நான்.
உன்னை கவர் பண்ணவே பண்ணாது. ஓகே, அப்படி இழுத்துருவா.
மீனே இல்லாத மீன் பிடிக்கிறாங்க.
வரும் வரும்.
மீன் இந்த பக்கம் தான்ப்பா இருக்கு.
இங்க சரி, இங்க இப்படி இப்படி போட்டுரு. இங்க பாரு, இது போட்டு நம்ம எடுத்துக்கலாம் மேல. ஐயோ, இன்னும் கீழே ரொம்ப போகுது. கீழே அமுக்கு, கீழே அமுக்கு, கீழே அமுக்கு, கீழே அமுக்கு.
அது நந்திதா, நீ பக்கத்தில் நின்னுக்கணும் நந்திதா.
எப்படி
இந்த வலையை ரெண்டா பிடிச்சி பக்கத்தில் நீங்கள் நிற்கணும், புரியுது?
இழு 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 இழு. கீழே போட்டு இழுல அப்படியா?
எங்க பாப்ளோ?
பின்னாடி பின்னாடி போ, பின்னாடி போ,
கீழே பெரிய மீன் போச்சு.
பின்னாடி போ.
ஏய் இங்கே பாருங்க, இதை அந்த வலையை ரெண்டா மடக்கி அப்படி பிடிங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு.
ரெண்டாம் மடக்குனா சின்னதாக இராது.
சின்னதாசா உங்களுக்கு தூக்க முடியும், இப்படி இருந்தால் தூக்க கஷ்டமே.
சரி ஓகே குடு.
பப்ளுமா டோனி செல்லக்குட்டி எங்க பப்ளோ?
டோனி மச்சான்.